Hello friends, November இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு கிராம் நூற்றி ஒரு ரூபாய்க்கும், பத்து கிராம் ஆயிரத்து பத்து ரூபாய்க்கும், ஒரு கிலோ ஒரு லட்சத்து ஆயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு எழுபத்தி ஐந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு அறுநூறு ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து எண்ணூற்று ஐந்து ரூபாய்க்கும், எட்டு கிராம் அறுபத்தி இரண்டாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கும், பத்து கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு எழுபத்தி ஐந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு அறுநூறு ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து முந்நூறு ரூபாய்க்கும், எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்து நானூறு ரூபாய்க்கும், பத்து கிராம் எழுபத்தி மூன்றாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.